Welcome to Lib Power Tech. இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டாப்பிக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, ரொம்ப நாளாக நானே கூகுளில் சர்ச் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆப்ஷனுங்க. ஒரு வழியாக எனக்கு ஒன் மந்த் பிஃபோர் தான் இந்த ஆப்ஷன் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ கோவா கம்யூனிட்டி குரூப்பில் பார்த்தீங்கன்னா யாதேஷ் அப்படிங்கிறத பற்றி இதை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே இந்த ஆப்ஷனுக்கான சொல்யூஷனையும் கொடுத்துருந்தார். அவருக்கு நான் thanks சொல்லிக்கிறேங்க. ஸோ என்ன அப்படி ஆப்ஷன் சொல்ல போகிறீங்களா? சர்ச் ஆட்டோ கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆப்ஷனை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கூகுளில் போயிட்டு நீங்கள் ஒரு வேர்டை டைப் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு நாலு லெட்டர் டைப் பண்ணவே பார்த்தீங்கன்னா அந்த வேர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ கம்ப்யூட்டரில் ஆப்ஷனை என்ன சர்ச் பண்ண போகிறீங்களோ அந்த லிஸ்ட் அவுட் பண்ணி காட்டும். ஸோ எக்ஸாம்பிள் நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு நான் கூகுள் போயிட்டேன். கூகுள் போய்ட்டு ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டைப் பண்ணணும். ஸோ அதுக்காக நான் ஏஆர்டிஐஎஃப்னு நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணணும்னா பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிற வேர்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அந்த நாலு லெட்டர் இந்த மாதிரி லிஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணி காட்டுது. சரிங்களா? இந்த ஆப்ஷனை நம்ம ஒபாக்கில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ பாருங்க, நான் ஒபாக்கில் போயிட்டு சேம் ஆப்ஷனை நான் பார்த்தீங்கன்னா நான் டைப் பண்ணுறேன். ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃபஸ்ட்டு ஒரு நாலு லெட்டர் டைப் பண்ணியுமே ஸோ லிஸ்ட் அவுட் பண்ணி காமிச்சிருச்சு. சேம் கூகுளில் எப்படி காமிச்சிச்சோ அதே ஆப்ஷனை நம்ம ஒபாக்கில் காட்ட காட்டுது. ஸோ இதை தான் இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து ப்ரொவைட் பண்ணது பார்த்தீங்கன்னா விக்கிபீடியா வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையே சூப்பரான இது ஆப்ஷனுங்க. ஸோ இது எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம கூகுளை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கூகுள் பிளாக்கில் போய் பார்த்து வந்துடலாம். கோகா அட்மினிஸ்ட்ரேஷனில் குளோபல் சிஸ்டம் ப்ரிஃபரன்ஸ், ஓகேங்களா? ஸோ கோகா அட்மினிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணுறேன். அதில் குளோபல் சிஸ்டம் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஒபாக் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன்னா நம்ம ஒபாக்கில் தான் கஸ்டமைஸ் பண்ண போகிறோம், அதனால் ஒபாக்குன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் எஃப் அப்படிங்கிறத உங்கள் கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு டாஸ்க் பார்க் ஓப்பன் ஆகும். அந்த டாஸ்க் பாரில் ஒபாக் யூசர் ஜேஎஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே கரெக்டாக வந்து ஆரஞ்சு கலர் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். அதில் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா சில கொரிஸ் வந்து எழுதியிருக்கலாம் நீங்கள். இல்லை அப்படின்னா பிளாங்காக இருந்துச்சுன்னா நம்மளோட கொரிஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு காலம், அதாவது கீழே அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொரிஸை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த கொரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா விக்கிபீடியா வந்து ப்ரொவைட் பண்ண ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆட்டோ கம்ப்யூட்டர் ஆப்ஷனை வந்து டெவலப் பண்ணது அவங்க தான். ஸோ அவங்க தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்குவோம். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ சேவ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். வேறு எதையும் சேஞ்ச் பண்ணாதீங்க. ஸோ சேவ் ஆல்னு கொடுக்குறேன் நான். கொடுத்தது பார்த்தீங்கன்னா save preference OPAC user J S அப்படின்னு வந்துருச்சு. ஸோ சேவ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ போய்ட்டு ஒபாக் வந்து ஒரு டைம் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம்.
ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இப்போ போய் நான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நான் டைப் பண்ணணும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் நான் நாலு நாலு லெட்டர் மட்டும் நான் டைப் பண்ணுறேன். ஏஆர்டிஐஎஃப்னு மட்டும் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு டூ செகண்ட் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும், ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் டைப் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், ஆர்டிஃபிஷியல் நியூரோ நெட்ஒர்க்னு சொல்லி கம்ப்ளீட்டாக நம்ம கூகுளில் எப்படி பார்த்தோமோ அதே சேம் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒபாக்கு வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம சர்ச் பண்ணும்போது ஒரு புக்கை வந்து டைட்டில் ஃபுல்லாக டைப் பண்ண அவசியம் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நாலு லெட்டர் டைப் பண்ணும்போது என்னென்ன புக்கெல்லாம் இருக்குங்கிறது ரெஸ்டோர் பண்ணும். ஸோ அதை பேஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து குயிக் ஒரு ஆசஸ் தான், ஒரு ஆப்ஷன். ஸோ இந்த ஆப்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நிறையா பேர் கோகா ரிலேட்டிவாக வந்து கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, வெப்னாரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் உங்களுக்குலாம் சொல்ல ஒன்றே ஒன்று தான். பட் என்ன அப்படின்னா நான் கோகா சீரீஸை பற்றி கம்ப்ளீட்டாக வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ பேசிக் சீரீஸ் ஃபுல்லாக போட்டிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வீடியோ. இதில் எப்படி லைவ் சிடி இன்ஸ்டால் பண்ணலாம்னு சொல்லிட்டு, லைப்ரரி எப்படி கிரியேட் பண்ணலாம், பேட்டர்ன் எப்படி போடலாம், க புக்கை எப்படி ஆட் பண்ணலாம், ஸோ இதை பற்றி நிறையா வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கோகாவில் ஒரு எப்படி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி லைப்ரரி கே கிரியேட் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கைட் பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் கோகா கஸ்டமைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தேழு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கோகா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நிறைய விஷயங்கள்.